அனைவருக்கும் வணக்கம். சுய ஜாதகங்களின் அடிப்படையில ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகம் யாருன்றத மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னத்திற்கும் பார்க்க போறோம். பொதுவாக கேட்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்ல இருக்கக்கூடிய சந்தேகங்களை தான் நம்ம வீடியோவா பதிவேற்றம் செய்யறோம். அந்த வகையில பெரிதும் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்விகள், எனக்கு இந்த ஒரு எண்ணம் இருக்கிறது, இது செயல்படுமா, நான் யோசிக்கிற பிசினஸ்ல சக்சஸ் பண்ண முடியுமா, யோசிக்கிற வேலையில இடமாற்றம் கிடைக்குமா, நான் நினைக்கக்கூடிய அந்த பணம் வந்து சேருமான்ற கேள்விகள் அதிகமா இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு ஒரு மனரீதியாக ஒரு எண்ணம் நினைக்கிறார், ஒரு ஆசைப்படுறார், அந்த ஆசையை ஜாதகர் கிடைச்சிருமா, அந்த ஜாதகருக்கு அந்த ஆசை பூர்த்தி ஆகுமான்றத ஜோதிடம் ஏதேனும் கிரகம் சொல்லுமான்னா கண்டிப்பா சொல்லுது. அந்த வகையில ஒரு மனிதனுக்கு ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகமாக பதினொன்றாம் அதிபதி வரார். பதினொன்றாம் அதிபதி, இந்த பதினொன்றாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய பாவம், அதாவது லாப பாவம்னு சொல்லுவோம். மனிதன் ஆசையை பதினொன்றாம் இடமும் வாழ்க்கையினுடைய திருப்தியை பன்னெண்டாம் இடமும் சொல்லுது. ஆசை திருப்தியை பதினொன்று, பன்னெண்டாம் இடம் வாழ்க்கை திருப்தின்னு சொல்லுது. அந்த வகையில இப்ப பதினொன்றாம் அதிபதி தான் ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகமா வந்துடுறார். அப்ப இந்த கிரகம் ஜாதகத்துல எப்படி இருந்தா ஜாதகருக்கு என்ன நினைச்சாலும் வாழ்க்கையில நடந்துகிட்டே போகும். அதுவும் இந்த பதினொன்றாம் இடத்தோ அதிபதியோட தொடர்பு கொண்ட தசையோ பதினொன்றாம் அதிபதி தசையோ நடந்தா கண்டிப்பா நடக்கும். அதை பற்றி தான் மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னத்திற்கும் பாக்குறோம். இந்த பதினொன்றாம் அதிபதி யாருக்கெல்லாம் வலுவிழந்திருக்கிறாரோ அவர் வாழ்க்கையில என்ன நினைச்சாலும் நடக்காது, அதுவா ஒண்ணு நடக்கும், அதையே அவர் அனுபவிச்சுட்டு போவார். ஒண்ணு நினைச்சாருன்னா அது வாழ்க்கையில நடக்காது, அதுல ஒரு ஃபெயிலியர் கொடுத்துரும். அது காரணம் இந்த பதினொன்றாம் அதிபதியின் வலு குறைவு அல்லது பதினொன்றாம் அதிபதிக்கு அவயோக தசை. உதாரணத்துக்கு ஒரு பதினொன்றாம் இடம் இப்ப மேஷ லக்னமே எடுத்துக்கிட்டா பதினொன்றாம் இடம் சனி. ஒருவேளை இந்த சந்திர தசை எல்லாம் நடக்குதுன்னா ஜாதகர் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுக்கும். அது போல அதிபதிக்கு காரகம் முரணும். அப்ப பதினொன்றாம் அதிபதி வலுவிழந்தாலும் ஆசை பூர்த்தி அடையாது. அந்த வகையில பன்னெண்டு லக்னத்திற்கும் ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகம் எப்படி இருக்கணும்ன்றதை பார்க்கலாம். மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. இந்த மேஷ லக்னத்திலே ஜனனித்தவருக்கு ஒரு மனிதனுடைய மேஷ லக்ன ஜாதகர் ஆசை பூர்த்தி ஆகணும்னா இந்த பதினொன்றாம் அதிபதி சனிதான் காரணம். சனிதான் அவருடைய ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம். அப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆதிபத்திய ரீதியில குருவோட தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ பெற்றிருக்கிறார்னா நன்மை. இல்ல பதினொன்றாம் அதிபதி வலு பெற்றிருந்தாலும் யோகம். ஆனா மேஷ லக்னக்காருக்கு பதினொன்றாம் அதிபதி லக்னத்துல நீசம் பெற்றோ அல்லது பதினொன்றாம் அதிபதி பகை பெற்று ஸ்தான பலத்தை குறைந்து பெற்றிருக்கிறார்னா ஆசை எல்லாம் பூர்த்தி அடையாது. அப்ப பதினொன்றாம் அதிபதியான சனி குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கிறார்னா நல்ல ஆசை பூர்த்தி அடையும். ஆசைகளினால் ஜாதகருக்கு யோகம் உண்டாகும், ஆசைகளினால் வெற்றி உண்டாகும். கூடுதலா மூன்றாம் பட்சமாக சூரியனை எடுத்துக்கலாம். இங்கு காரக முரண்பாடு போடும், ஜாதகருக்கு கொஞ்சம் போட்டிகள் இருக்கும். எனினும் சூரியனும் ஆசையை பூர்த்தி செய்யும். அப்ப சனியோடு குரு சுக்கிர சூரியன் தொடர்புல இருந்தா இந்த ஜாதகர் மேஷ லக்னக்காரருக்கு ஆசை பூர்த்தி அடையும். தசை நடப்புல வந்துருச்சுன்னா அவர் என்ன நினைச்சாலும் நடக்கும். அதுக்கு சனி ஸ்தான பலத்தை இழந்து விடக் கூடாது. ஸ்தான பலத்தோட இருக்கணும். ஆட்சி உச்சா நீசபங்கம் பரிவர்த்தனை வர்க்கோத்தமா நட்பு பெற்ற நிலையில ஸ்தான பலத்தோட இருக்கணும். ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க.
ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம் பதினொன்றாம் அதிபதியான குரு பகவான் தான் ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம். ரிஷபத்திற்கு அவயோக கிரகம் குரு. இருந்தாலும் ரிஷப லக்னக்காரர் நினைக்கிறார், நினைத்ததை அடைய வேண்டும், நினைத்த எண்ணங்களை செயல்படுத்த வேண்டும் தான் குரு நல்லா இருக்கும். எப்படி இருக்கணும்? சனி புதன் தொடர்போட இருக்கணும், அல்லது செவ்வாய். சனி புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களோட தொடர்புல குரு இருந்து குருவுக்கும் ஸ்தான பலம் கிடைக்கணும், இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஸ்தான பலம். அல்லது குரு இந்த மூன்று கிரகங்களோட இணைஞ்சு சனி புதன் செவ்வாய் வலுத்து இருந்தாலும் ஜாதகர் ரிஷப லக்னக்காரருக்கு ஆசை பூர்த்தி அடையும். தசை நடப்புல இருந்தா யோகம். அப்ப குருவோடு சனி புதன் செவ்வாய் தொடர்பில் இருப்பது ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய அமைவை கொடுக்கிறது. ஒருவேளை இந்த இடத்துல பதினொன்றாம் அதிபதியான குரு தனித்து வலுத்தா பிரச்சனை. இந்த மூன்று கிரகம் சனி புதன் செவ்வாயோட தான் வலுக்கணும். மிதுன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம் யார்? பதினொன்றாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் தான் ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம். இங்க செவ்வாய்னா மிதுனத்திற்கு முழு அவயோக கிரகம். ஆனால் மிதுன லக்னத்துல ஜனனித்த ஒரு ஜாதகர் வாழ்க்கையில நினைச்சதெல்லாம் கிடைக்குமான்றதை உறுதிப்படுத்துறது இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாயோட சுக்கிரனுடைய தொடர்பு இருப்பது, அது போல குருவோட தொடர்பு இருப்பது, கூடுதலாக சனியினுடைய தொடர்பு. இந்த மூன்று கிரகங்களுடைய தொடர்பில் இந்த செவ்வாய் அமர்ந்து இந்த செவ்வாயை விட இந்த மூன்று கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகமாவது ஸ்தான பலத்தை பெற்றிருக்கு, இணைஞ்ச கிரகம் ஸ்தான பலத்தை பெற்றிருக்குன்னா இந்த செவ்வாய் உங்களுக்கு ஆசையை பூர்த்தி செய்ய போகிறார். இந்த செவ்வாய் என்ன நினைச்சாலும் நடக்க கடமை வர போகிறார். அது இந்த மூன்று கிரக தசையோ செவ்வாய் தசையோ வந்துருச்சுன்னா ஜாதகருக்கு எது நினைச்சாலும் நடக்கும். அப்ப ஆசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு ஸ்தான பலம் குறையாமல் சுக்கிர குரு சனி தொடர்பை பெற்றால் ஜாதகருக்கு ஆசை பூர்த்தி அடையும். இந்த வாழ்க்கையில மிதுன லக்னக்காரர் நினைச்சதை அடைவார். இந்த ஒரு அமைவுகள்ல வரும். கடக லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, எப்பொழுது ஆசைகள் பூர்த்தி அடையும்? கடக லக்னம் பதினொன்றாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை சுக்கிரன் பெறுகிறார். இந்த சுக்கிரன் தான் ஆசை பூர்த்தி அடையுமா, கடக லக்னக்காரருக்கு நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படின்றத உறுதிப்படுத்துறார். இந்த சுக்கிரன் ஆதிபத்திய ரீதியிலே செவ்வாயோடு வலுவா தொடர்பு கொள்வது, சனியோடும் தொடர்பு கொள்வது, சனி செவ்வாயோட, சனி அவயோகம் தான் இருந்தாலும் சனியோட சுக்கிரன் தொடர்பு கொள்வது ஆசை பார்ட்னர் ரீதியாவது பூர்த்தி அடையும். கூடுதலாக குருவோட தொடர்பு, செவ்வாய் சனி குரு தொடர்பில் இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் ஆதிபத்திய லாபத்தை கடகத்திற்கு கொடுக்கிறார். சரராசி எனினும் கடகத்திற்கு சனி தொடர்பு சுக்கிரனோட ஆசையை பூர்த்தி செய்யும். சிம்ம லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. சிம்ம லக்னத்துல ஜனனித்தவருக்கு ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம் யாருன்னா பதினொன்னாம் அதிபதியான புதன் தான். இந்த புதன் தான் ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம். இந்த புதன் எப்படி இருக்க வேண்டும்? குருவோட தொடர்பு, சனியோட தொடர்பு, அடுத்ததாக செவ்வாய். இந்த சனியை எடுத்துக்கிறோம், லக்னத்திற்கு அவயோகியாச்சே சனி. புதனோட தொடர்புல சனி இருக்கிறாருன்னா ஜாதகர் சில நேரம் வாழ்க்கையில பயணப்படுவார். ஆனா வாழ்க்கை துணைவர்னு ஒருத்தர் என்ட்ரி ஆன பிறகு வாழ்க்கை மேம்படும், வாழ்க்கை ஒரு உயர்மட்டத்தை அடையும். அப்ப இந்த புதனோடு சனி தொடர்பு கொண்டு புதனுக்கு ஸ்தான பலன்லாம் கிடைச்சிருக்குன்னா ஜாதகருக்கு ஆசை பூர்த்தி அடையும். ஆசையினால் யோகம், என்ன நினைக்கிறாரோ அதெல்லாம் அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை சிம்ம லக்னத்துல ஜனனித்தவர் பெற்று விடுகிறார். அதுபோல கன்னி லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. கன்னி லக்னத்துல பிறந்த ஜாதகருக்கு ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம் சந்திரன். பதினொன்றாம் அதிபதியான சந்திரன். சந்திரன் தான் ஆசையை பூர்த்தி செய்ய போகிறார். என்ன நினைச்சாலும் நினைத்ததை அடையும் ஜாதகம், நினைத்ததை அடையும் ஜாதகம் அப்படின்றத கூட நம்ம எடுத்துக்கலாம். நினைத்ததை, இந்த டாபிக் கூட நினைத்ததை பெறும் ஜாதகம், நினைத்ததை பெறும் ஜாதகம், பெறும் ஜாதகம், நினைத்ததை பெறும் ஜாதகம். இப்ப சந்திரனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும்? கன்னி லக்னத்துல ஜனிச்சிருக்கிறீங்க. சுக்கிரனும் சரி சனியும் சரி சந்திரனுக்கு காரக முரண்பாடு. ஆனா இந்த சனி சுக்கிர தொடர்பு கூடுதலாக குரு, இந்த தொடர்புல சந்திரன் தான் நினைச்சதா அடைஞ்சிருவார். பதினொன்றாம் அதிபதி. அப்ப சனியோ சுக்கிரனோ பதினொன்றாம் அதிபதியான சந்திரனோடு இணைஞ்சிருந்ததுன்னா கொஞ்சம் காரக முரண்படும், கொஞ்சம் குடும்ப ரீதியான பிரச்சனை தாமதப்படும். ஆனாலும் கூட ஜாதகர் மனசில் நினைச்சதை அடைவார், ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும். சனி சுக்கிர குரு தொடர்புகள் இருக்கும் பொழுது இந்த பதினொன்றாம் அதிபதி ஆசைப்பட்டதை கொடுக்கிறார் கன்னி லக்னத்துல பிறந்தவருக்கு. அதுபோல துலாம் லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகமா நினைத்ததை பெறும் ஜாதக அமைவு. நினைத்ததை பெறும் ஜாதகம் எப்படி இருக்கணும்? லக்ன பதினொன்றாம் அதிபதி சூரியன். இந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் நினைத்ததெல்லாம் அடையக்கூடிய, ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். இந்த சூரியனோடு ஆதிபத்திய ரீதியிலே புதனுடைய தொடர்பு மிகப்பெரிய நல்ல பலன். பிளஸ் செவ்வாயினுடைய தொடர்பு மிகப்பெரிய. இந்த செவ்வாய் சூரியன்லாம் இணையோட இருக்குன்னா கொஞ்சம் காரக முரண்படும், திருமணம் லேட் ஆகும். ஆனா ஜாதகருடைய ஆசைகள்லாம் பூர்த்தி அடைஞ்சு வாழ்க்கையிலே ஒரு நல்ல நிலைக்கு ஒரு யோக பலனை பெறுவார். சனியோட தொடர்பு, சனி காரக முரண்படும். இந்த சனி செவ்வாய் காரக முரண்படும், திருமண வாழ்க்கை குடும்பத்தை கொஞ்சம் பாதிக்கும். ஆனால் ஜாதகருடைய ஆசை பூர்த்தி அடையும். அப்ப துலாம் லக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதியோடு புதன் செவ்வாய் சனி இதுல ஏதேனும் ஒரு கிரகம் தொடர்பு கொண்டு அவர்கள் ஸ்தான பலத்தை பெற்றால் ஜாதகர் ஆசை எல்லாம் பூர்த்தி அடையும். துலாம் லக்னக்காரரு ஜாதகர் நினைச்சதெல்லாம் நடத்திப்பார். விருச்சக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, ஆசை எப்பொழுது பூர்த்தி அடையும். அதுபோல் நினைத்ததை பெறும் ஜாதகம் எப்படி இருக்கும்? நினைத்ததை தரும் கிரகம் புதன் தான். விருச்சகத்திற்கு அவயோகையான புதன் தான் நினைச்சதெல்லாம் நடக்குமான்றதை உறுதிப்படுத்துறார். நினைத்ததை நடக்கக்கூடிய உறுதிப்படுத்தும் கிரகம். இவரோட குரு, இவரோட சுக்கிரன், இவரோட பாக்கியத்திற்கு அதிபதியான சந்திர பகவான். குரு சுக்கிர சந்திர தொடர்புகளை பெற்ற புதன் விருச்சக லக்னக்காரருக்கு நினைச்சதை நடத்தி கொடுப்பார். அப்ப ஜாதக விருச்சக லக்னத்துல பிறந்தவருக்கு புதனை விட குரு சுக்கிர சந்திரன் வலுத்து அங்கு புதன் தொடர்பு இருக்குமாயின் ஏதேனும் ஒரு கிரகம் விருச்சக லக்னகர் நினைச்சதை பெறுவார், நினைத்ததை பெறுவார், நினைத்ததை அடைவார். விருச்சக லக்னத்துல பிறந்தவருக்கு. தனுசு லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, நினைத்ததை பெறும் ஜாதகம், ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகம் யார்? பதினொன்றாம் இடம் அவயோகமான இருந்தாலும் சுக்கிரன் தான். தனுசு லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறார், அவர் எது நினைச்சாலும் கிடைக்குமான்றதை சுக்கிரன் தான் உறுதிப்படுத்துறார். சுக்கிரனும் வலுப்பெற்று கூடுதலாக இங்கு செவ்வாயினுடைய தொடர்பு, சூரியனுடைய தொடர்பு மிகப்பெரிய விசேஷம். அப்புறம் புதன்.
செவ்வாய், சூரிய, புதன் இந்த மூன்று கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகத்தோடு தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்ட கிரகம் ஸ்தான வலுவை பெற்றிருந்தால் தனுசு லக்னக்காரருக்கு அவர் என்ன நினைச்சாலும் நடக்கும். இதுல ஏதாவது ஒரு தசை நடப்புல வந்ததுன்னா அத்தனையும் அவருக்கு ஜாதகருக்கு எளிதில் கிடைச்சிரும். என்ன நினைச்சாலும் அவரால் ஆசையை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். எந்த ஒரு விஷயம் எதை அடைய வேண்டும் என்றாலும் அதை அடைந்து விடுவார் அப்படின்றத உறுதிப்படுத்தணும். மகர லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, நினைத்ததை பெற வேண்டும், நினைத்ததை அடைய வேண்டும், ஆசையை பூர்த்தி செய்ய வேண்டும்னா அதற்கான கிரகம் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் தான் காரணம். இந்த செவ்வாய் தான் மகர லக்னத்துல பிறந்தவர் ஆசையை பூர்த்தி செய்து கொள்வார்ன்றதை உறுதிப்படுத்துகிறது. இந்த செவ்வாயோடு ஆதிபத்திய ரீதியிலே சுக்கிரனுடைய தொடர்பு அல்லது காரக முரண்பட்டாலும் புதன் தொடர்பு, கூடுதலா சந்திரன் மாரகாதிபதி தான். ஆனா சந்திரமங்கல யோகத்துல மகர லக்னக்காரர் இருந்தா ஆசை பூர்த்தி அடையும் சந்திரமங்கல யோகம். அப்ப சுக்கிர புதன் சந்திர தொடர்போடு செவ்வாய் அமர்ந்து செவ்வாயை விட இந்த மூன்று கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் ஸ்தான பலத்தை பெற்றிருந்தா மகர லக்னக்காரருக்கு ஆசைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஜாதகம். கும்ப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகம், நினைத்ததை பெரும் ஜாதகம், நினைத்ததை பெரும் ஜாதகம். பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற குரு தான் ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகமா வர்றார். இவர் தான் ஜாதகர் என்ன நினைச்சாலும் நடத்தி கொடுக்கிற கிரகம், ஆசையெல்லாம் வெளிப்படுறது. அப்போ கும்பலக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதியான அந்த குரு எப்படி இருந்தா ஈஸியா கிடைக்குது. ஏன்னா நிறைய பேர் கும்பலக்னக்காரருக்கு குரு வலு இழந்துட்டாருன்னா கண்டிப்பா வாழ்க்கையில எது நினைச்சாலும் நடக்க போறதில்லை. இந்த குருவோடு ஆதிபத்திய ரீதியிலே ஐந்துக்கு அதிபதியான புதன், ஏழாம் அதிபதியான சூரியனுடைய தொடர்பு பெறுவது, பாக்கியாதிபதியான சுக்கிரன். இந்த குரு சுக்கிரன் கொஞ்சம் சிற்றின்பத்தை தாமதப்படுத்தும் குடும்ப வாழ்க்கையை. ஆனா ஜாதகருக்கு நினைச்சது நடக்கும். ஏதாவது ஒரு விஷயங்களை யோசிச்சாருன்னா அது நடக்கும். குரு சுக்கிரன், குரு புதன், குரு சூரியன் அல்லது இந்த ரெண்டு கிரகங்கள் ஒன்று சேர்ந்து குருவோட தொடர்பு, இந்த தொடர்புல இருக்குன்னா இந்த குரு வலுப்பெற்றிருக்கிறார், இந்த குரு ஜாதகருக்கு நினைத்ததை நடத்தி கொடுக்க போகிறார். இதற்கு என்ன பண்ணணும்? ஸ்தான பலத்தோட புதனோ சூரியனோ சுக்கிரனோ இருந்து குரு தொடர்பை பெறணும். அப்படி இருந்துச்சுன்னா கும்பலக்னக்காரருக்கு ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகம் ஆசையை பூர்த்தி செய்து கொடுக்கும், நினைத்ததை பெறும் ஜாதகராக மாற்றும். மீன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, நினைத்ததை பெறும் ஜாதகமாக எப்பொழுது கிரகம் மாற்றும் ஜாதகரை, அதுபோல ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகம் இதான். பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சனிதான் மீன லக்னத்துல பிறந்தவருக்கு ஆசையெல்லாம் பூர்த்தி அடையுமா? அவர் என்ன நினைச்சாலும் நினைச்சதை பெற்றுடுவாருன்றத இந்த மீன லக்னக்காரருக்கு சனிதான் உறுதிப்படுத்துறார். இந்த சனி பகவானோடு புதனுடைய தொடர்பு, இந்த சனி பகவானோடு சந்திரனுடைய தொடர்பு, இந்த சனி பகவானோடு செவ்வாய் தொடர்பு, செவ்வாய் புதன் சந்திரன் இந்த மூன்று கிரகம், இந்த சந்திர சனி ஒன்னா சேர்ந்து இருந்தா அது புணர்ப்பு தோஷம். இருப்பினும் காலதாமதமா திருமணம் நடந்தாலும் வாழ்க்கையில ஜாதகர் ஒரு பிளேம் ஒரு ஃபேமான நபரா மாற்றுவார், தொழில வெற்றி பெறக்கூடிய நபராக மாற்றுவார். அதுபோல அவர் நினைச்ச பொருளாதாரத்தை நினைத்த ஆசைகளையும் பூர்த்தி செய்து கொள்வார். அப்ப இந்த சனி பகவானோடு புதன் சந்திரன் செவ்வாய் ஏதேனும் ஒன்று ஸ்தான பலத்தை பெற்று தொடர்பு கொண்டால் ஆசையை பூர்த்தி செய்யும் கிரகம் மீன லக்னக்காரர் ஆசையை ஜெயிக்க சொல்ல போகுது. அவர் என்ன நினைச்சாலும் செய்து கொடுக்க போகுதுன்றது அர்த்தமாக அமைகிறது. இந்த பதிவுல பன்னெண்டு லக்னத்திற்கும் பார்த்தோம். ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தோம். இந்த கிரக தொடர்புல நாம் சொன்ன கிரக தொடர்புல அந்த கிரகம் வலுத்து இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஜாதகர் நினைத்ததை பெறும் ஜாதகராக இருப்பார் என்றதை உறுதிப்படுத்துறோம். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.